கும்பராசிக்கு ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். கும்பம் அப்படின்னு சொன்னாலே பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு குடம், கிரைண்டர், அதுபோல் பார்த்திங்கன்னா இந்த செக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறிக்கிறது தான் வந்து கும்பம். இந்த கும்பத்தில் பார்த்திங்கன்னா கும்பராசியை சேர்ந்தவர்களையும் கும்ப லக்கணத்துக்காரர்கள்ட்டையும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். தெரியாதனமாக வந்து வாயை கொடுத்து மாட்டிக்க கூடாதுல்ல. கும்பத்தில் வந்து தலையை கொடுத்தோம்னா குடத்தில் தலையை கொடுத்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. செக்கில் தலையை கொடுத்ததுக்கு சமம். செக்கில் ஏதாவது கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? புக்கை சக்கையாக புழிஞ்சிட்டு சாறை எடுத்துக்கிட்டு தானே வெளியில் விடுவாங்க. அதனால் அவங்கள்ட்ட எது பேசினாலும் கவனமாக பேசணும். எது செய்தாலும் இதோட பின் விளைவுகள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத யோசித்து செய்யணும். அவர்களும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி கணக்கு போட்டு தான் செய்வாங்க. தேவையில்லாமல் எந்த விஷயத்துலையும் தலையிட மாட்டாங்க. இறங்கிட்டாங்கன்னா சொல்லுவாங்கள்ல, இறங்கிட்டாங்கன்னா அதை கம்ப்ளீட்டாக முடித்த பிறகு தான் அதை விட்டு மாறி போவாங்க. அதுதான் கும்பத்தோட ஒரு முக்கியமான ரகசியமாக நம்ம சொல்லலாம். இந்த கும்பராசிக்கு ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். கும்பராசி அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா ராசிக்கு உரிய கிரகம் வந்து சனி. ராசிக்கு உரிய கிரகம் மட்டுமல்ல, பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய கிரகமும் சனி தான். அப்போ ராசிக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் உரிய கிரகமான சனி ரெண்டாம் இடத்தில் இருப்பது ஓரளவு பார்த்திங்கன்னா கடந்த காலங்களை விட அந்த ஜென்ம சனியை விட்டு ரெண்டாம் இடத்துக்கு பாத சனியாக வரும்போது கொஞ்சம் ரிலீஃப் கிடச்சிருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ வக்கரமான பிறகு பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு எதுவும் பலனை கொடுக்கலையே, ஏற்கனவே ஏதோ கொஞ்சம் லேசாக ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருந்தது, இப்போ அதுக்கும் ஆப்பு வச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை அவங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த கவலையெல்லாம் தேவை கிடையாது. இந்த மாதத்தை பொறுத்த வரையும் சுக்கிரன் வந்து அவங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்குது. பொதுவாகவே சுக்கிரன் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது எப்போ எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்வதற்கான அந்த தீர்வு கிடைக்கும். குறிப்பாக வந்து பண பிரச்சனைகளுக்கு ஒரு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய இந்த எட்டாம் இடத்து சுக்கிரனுங்கிறது எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். கண்டிப்பாக பணம் வந்து தங்கு தடை இல்லாமல் வருங்கிறத முதல்ல எடுத்துக்கணும். இப்போ இந்த கும்பத்தை நீங்கள் உதாரணமாக எடுத்து பார்க்கும்போது கும்பத்துக்கு இப்போ எட்டாம் இடத்துல இருக்க போது சுக்கிரன் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் அது வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குது. ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது. இந்த சனி பார்க்கும்போது இந்த சனியும் ஏழாம் பார்வையை அந்த சுக்கிரனை பார்க்குது. அதே போல் இந்த ராசிக்கு ராசிக்குரிய கிரகமும் சனி தான், பன்னெண்டாம் இடத்துக்குரிய கிரகமும் சனி தான். அப்போ பன்னெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் ரெண்டாம் இடத்துல வந்து உட்காரும்போது கண்டிப்பாக வெளிநாட்டிலிருந்து பணம் வரும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அது என்ன வெளிநாட்டிலேருந்து பணம் வரும்? ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் வெளிநாடு இல்லையா? அப்போ அது ரெண்டாம் இடத்துல உட்காரும்போது நமக்கு உறவினர்கள் யாராவது வெளிநாட்டில் இருந்தால் பணம் அனுப்பலாம், அல்லது நம்மளே வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கலாம், இல்லை வெளிநாட்டு நிறுவனங்களோட ஆர்டர்களை எடுத்து செய்யலாம், வெளிநாட்டு நிறுவனங்களுக்குரிய வேலைகளையும் செய்து கொடுக்கலாம். இதற்கான வாய்ப்புகள் உருவாகிற நேரத்தில் தான் இந்த சுக்கிரன் பார்வை செய்வதனால இது சம்பந்தப்பட்ட பண வசதிகள் வாய்ப்புகள் எல்லாம் இதுவரை தடைப்பட்டிருந்தால் இதற்கு மேல் வந்து அது தொடக்கம் வந்து நன்றாக இருக்குங்கிறத இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அந்த நம்பிக்கையோடு பார்க்கணும். அப்போ ரெண்டாம் இடத்துக்கு சுக்கிரனோட பார்வை கிடைக்குது. ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால சுக்கிரன் சனி எப்போது சம்பந்தப்பட்டாலும் கண்டிப்பாக வருவாயை தூண்டிவிடும்.
அடுத்தது எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனானது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அத்தனை கஷ்டத்தையும் தீர்வதற்கான பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருங்கிறத எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற இதை பார்க்க போகலாம். அடுத்தது ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகமான குரு, பதினோராம் இடத்துக்கு உரிய கிரகமான குரு, இரண்டுமே பணபர ஸ்தானத்துக்கு பணம் வரும் ஸ்தானத்துக்கு உரிய கிரகமான குரு ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருச்சுன்னா பணம் கண்டிப்பாக கிடைக்குமா? எப்படி இருந்தாலும் பணத்துக்கு தானே செக்கு வைக்கும் அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும். அடுத்தது ஆறாம் இடத்துல போய் குரு சேர்றதுனால ஒரு மைனஸ் மட்டுமே எடுக்கக்கூடாது, அதில் சில ப்ளஸ் இருக்குது. எப்படின்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து நம்மளை விட எதிரிகள் வந்து பணக்காரர்களாக இருப்பாங்க, வலிமையானவர் இருப்பாருங்க. ஒரு விஷயத்தை சொன்னால் கூட நமக்கு வந்து கடன் வேணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? ஒரு தொழில் செய்வதற்கோ ஒரு ஏதாவது ஒன்றை செய்வதற்கு இல்லை வந்து ஒரு இதில் இன்வெஸ்ட்மெண்ட், இப்போ வீடு மனை கிணை வாங்கணுன்னா நம்ம போய் எங்கேயாவது கடன் தானே வாங்குவோம், வாகனம் வாங்கணுன்னா எங்கேயாவது கடன் வாங்குவோம் இல்லையா? இந்த மாதிரி விஷயங்களுக்கு கடன் கேட்டு இது வரைக்கும் கிடைக்காமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக இப்போதைக்கு கிடைப்பதற்கான வழியை வந்து அந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய ரகசியம். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துக்கு வந்ததுன்னா நமக்கு இது வரைக்கும் கிடைக்காத கடன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். கடன் வந்து எல்லாருக்கும் கிடைச்சிருமா, கடன் வந்தால் நெருக்கடி தானே அப்படின்னு யோசிக்கலாம். கடன்லாம் பார்த்திங்கன்னா யாரு கேட்டாலும் கிடைக்காது. இவன் திருப்பி கொடுப்பான்னு தெரிஞ்சாதான் நம்மளை யாருக்குமே கடன் கொடுப்பாங்க. வங்கிகள் கூட பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அளவுக்கு பார்த்திங்கன்னா பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு கொடுக்கும். அவங்க கட்டாமல் பாக்கி வச்சுருந்தா கூட பெருசு எடுக்க மாட்டாங்க. சாதாரண ஆட்கள் நம்மளை மாதிரி ஆட்கள் போய் கடன் கேட்டோம்னா ஆயிரத்தெட்டு உத்தரவாதம் கேட்பாங்க, திருப்பி திருப்பி அனுப்புவாங்கல்ல. அது மாதிரி அந்த கடன் நம்மளை கண்டால் கடன் கொடுக்கணுங்கிற ஒரு கெப்பாசிட்டியை உருவாக்கி கொடுக்கறது வந்து இந்த ஆறாம் இடத்து குருங்கிறது உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது வேலை செய்யக்கூடிய இடத்தில் பணப்புழக்கம் சற்று தாராளமாக இருக்கும். பணப்புழக்கம் சற்று தாராளமாக இருந்தாலே நம்ம ஒரு நிறுவனத்தில் போய் நமக்கு தேவையான அர்ஜென்ட்டுக்கு பணத்தை வாங்கிக்க முடியும். சரி பரவாயில்ல அப்படின்னு பார்க்கும்போது கூட வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து சம்பள உயர்வு மற்ற இதர சலுகைகள்லாம் ஓரளவு பண சலுகைகள்லாம் ஓரளவு கைக்கு வந்து சேருவதற்கான அதிக வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? அந்த வகையில் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரிய கிரகமான குரு ஆறாம் இடத்துல உட்கார்றது சிறப்பை தரும். அடுத்தது இந்த தொழில் தகராறுகள் மற்றபடி பிரச்சனைகள் ஏதாவது ஏற்கனவே இருந்ததுன்னா கூட அது வந்து முடிவுக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா பதினோராம் அதிபதி ஆறாம் இடத்துல தானே உட்காருது. ஆறு பதினொன்று சம்மந்தப்படும் போதே பார்த்திங்கன்னா வழக்குகள் ஓரளவு முடிவுக்கு வர்றதுக்கும் பிரச்சனைகள் சிக்கல்கள் இருந்தாலும் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் இந்த குரு வந்து உபயோகமாக தரும். இப்போ வாங்கக்கூடிய கடனுங்கிறது வந்து ஆக்டிவான விஷயங்களுக்கு வாங்கணும், ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு வாங்கிக்கணும். ஏதோ கடன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு தேவையில்லாத செலவுகள்லாம் இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தவிக்கக்கூடாது. அதனால் செலவுகளை வந்து முதலீடாகவோ வேறு வந்து மறு அதுலேருந்து நம்ம வருவாய் எடுக்கக்கூடிய விஷயங்களில் மட்டுமே முதலீடு செய்வதற்காக மட்டும்தான் இந்த கடனை வாங்கணுங்கிறத மட்டும் கும்பராசிக்காரர்கள் கவனமாக இருந்தால் போதுமானது. அடுத்து ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறது கேது. ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது இருந்தாலே வாழ்க்கை துணை விஷயத்திலும் நண்பர்கள் விஷயத்திலும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் விஷயத்திலும் பெரிய அளவுக்கு மன நிறைவை கொடுக்காது. அதே சமயத்தில் ராசியில் ராகு இருக்குது. ரெண்டுத்தையும் யோசனை பண்ணி பார்க்கணும். இந்த ராகுக்கும் கேதுவுக்கும் ஒன்றுக்கும் ஏழாம் இடத்துல மாறி மாறி உட்காந்தா என்ன மாதிரி பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பல நிகழ்ச்சியில் சொல்லிட்டோம். இருந்தாலும் வந்து இந்த வீட்டில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ராகு வந்து ராசியிலே இருக்கிறதுனால இந்த ராசிக்குரியவர்கள், கும்பராசிக்குரியவர்கள் தன்னுடைய செல்வாக்கை, தன்னுடைய பவரை, தன்னுடைய ஆற்றலை நிலைநாட்டுவதற்கான அனைத்து முயற்சிகளிலும் ஈடுபடுவார்கள். அதே சமயத்தில் ஏழாம் இடத்துல கேது இருப்பதனால இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துணை நண்பர், பார்ட்னர் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும். நம்மளை விட அவங்களுடைய ஆதிக்கம் செலுத்துகிறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம். இதெல்லாம் காலப்போக்கில் மாறிடுங்கிறதுனால பெரிய அளவுக்கு அதை பெருசாக எடுத்துக்க வேணாம். அதனால் என்ன பண்ணும், யாருக்கிட்டையும் ஆதிக்கம் செலுத்தாத அளவுக்கு நம்மளுடைய நடவடிக்கைகள் அமைந்தாலே யாருமே நம்மளை பெருசாக தவறாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளையும் மீறி நம்மளுடைய வார்த்தைகளும் நம்மளுடைய செயல்களும் பார்த்திங்கன்னா அடுத்தவங்களை டாமினேட் பண்ணுற மாதிரி அமைஞ்சிரும். அதுக்கு நல்லா உணர்ந்துக்கிட்டு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டா பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது. அடுத்தது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது. நீச்சம் பெற்ற சுக்கிரனாக இருந்தால் கூட சனியோட பார்வை கிடைக்கிறதுனால கண்டிப்பாக இவர்களுக்கு தேவையான பணம் எங்கிருந்தாவது வந்து சேர்ந்துடும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியை தாண்டி இரண்டாம் இடத்துக்கு சனி வரும்போதே ஓரளவு மூச்சு விடுற அளவுக்கு வந்திருப்பாங்க. அடுத்து இப்போ எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் வந்து அவர்களுக்கு தேவையான பணத்தை எப்படியாவது பெற்று கொடுத்து விடும். அதனால் பணத்துக்கு பெரிய அளவுக்கு ஐப்பசி மாதம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்து அந்த எட்டுக்குரிய புதன் எந்த பக்கம் ஒன்பதாம் இடத்துலையும், ஒன்பதாம் இடத்துக்குரிய சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துலையும் மாறி மாறி இருக்கிறதுனால பணம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விதங்களில் பணம் வரும். அப்படி இல்லைன்னா வரக்கூடிய பணம் ஒரே டைமில் வராமல் ரெண்டு துண்டு துண்டாக வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எப்படி இருந்தாலும் பண வரத்துங்கிறது தடைப்படாதுங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அடுத்தது ஒன்பதாம் இடத்தில் சூரியனும் புதனும். சூரியன் வந்து இப்போதைக்கு நீச்சமாகுது, கூடவே புதனும் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அப்போ சூரியன் நீச்சமாகும்போது ஒன்பதாம் இடத்துல நீச்சமாகும்போது கண்டிப்பாக தந்தை வழியில் பார்த்திங்கன்னா ஒத்துழைப்புகள் சற்று குறைவாக இருக்கும். வயதானவர்கள் பெரியவர்கள் இருந்தால் அவர்களுக்கு வந்து உடல்நிலையில் சற்று பாதிப்பு கூட ஏற்படலாம். அப்படி ஏற்படும் போது அவர்களுக்கான தேவையை, மருத்துவ செலவுகளை நீங்கள் வந்து மனமும் வந்து ஏற்றுக்கணும். அவர்களுக்கு என்ன தான் மருத்துவ செலவு செய்தால் கூட கூட இருந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. அப்பா இல்லாத சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சித்தப்பா பெரியப்பா போன்றவர்களுக்கு போய் இந்த உதவிகள், மருத்துவ உதவிகள் தேவைப்பட்டதுன்னா அவங்களுக்கு சில பண உதவிகளும் செய்து கொடுக்கணும். அப்படியும் இல்லையா, இந்த ஒன்பதாம் இடத்து சூரியனோட அந்த கெடு பலன்களை தடுப்பதற்காக நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய தந்தை வயதில் மற்றவர்கள் இருப்பாங்கல்ல, அவர்களுக்கு வந்து அந்த மருத்துவ உதவி செஞ்சு கொடுத்தாலும், இல்லை அவர்கள் கஷ்டப்படுவதிலேருந்து அதிலேருந்து மீண்டு வருவதற்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை ஏதாவது செஞ்சு கொடுத்தாலும் இந்த ஒன்பதாம் இடத்துல வரக்கூடிய அந்த சூரியனுடைய பாதிப்பிலிருந்து மீண்டு வர்றதுக்கு அது உங்களுக்கு நல்ல வழிவகுக்கும். மாதத்தோட தொடக்கத்தில் பார்த்திங்கன்னா செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் ஒரு பத்து நாளைக்கு பிறகு செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துக்கு வராரு. இங்கே நல்லா யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல செவ்வாய் வரும்போது திக்பலம் பெறுது இல்லையா? அப்போ கும்பலக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கே வருதுன்னா இவர்களுடைய தொழில், இவர்களுடைய வேலை, இவர்களுடைய அந்தஸ்து, இதில் வந்து இவர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு பாராட்டு கிடைக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா விருதுகள் கூட வாங்குவதற்கு ஒரு வழி இருக்கிறது. இது வரைக்கும் போராடிக்கிட்டே நமக்கு இந்த பிளேஸ் கிடைக்குமா, நமக்கு இந்த பதவி கிடைக்குமா, இந்த பொறுப்பு கிடைக்குமா, இல்லை இது நாம் வந்து இந்த மாதிரி இடங்களில் தேர்வு செய்யப்படுவோமா அப்படின்னு பல பேர் நினச்சிருப்பாங்கல்ல. அதெல்லாம் கிட்டத்தட்ட இப்போதைக்கு கைகூடுவதற்கான காலம் நெருங்கி வருது. பத்தாம் இடத்துல செவ்வாய் மட்டுமே இல்லை, குருவும் தன்னுடைய பார்வையை வந்து செவ்வாய் மீது செலுத்துவதால் தொழில்துறையில், ஸ்டேட்டஸில், அரசியல் கட்சியில் கூட பார்த்திங்கன்னா பல்வேறு பொறுப்புகளை வாங்குவார்கள். தொழில்துறையிலும் வேலை பார்க்குற இடத்திலும் பார்த்திங்கன்னா அவர்களுக்கான அங்கீகாரம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஒன்றரை மாதம் வரைக்கும் இந்த சிறப்பு வந்து அவர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல செவ்வாய் உட்கார்றதுங்கிறது கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்லலாம். செவ்வாய்க்கு வந்து பத்தாம் இடத்தில் ஒரு திக்பலம் இருக்குது. அந்த திக்பலம் கும்பராசிக்காரர்கள் வந்து முழுமையாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அவர்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல பலனையே கொடுக்கும். குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சொத்து பத்துகள் வாங்குவதற்கு ஒரு வசதியான காலம் உருவாகுது. அதே போல் அதிகாரம் உள்ள பதவி, மற்றவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய பதவி, தொழில்துறையில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆர்டர்கள் அந்த மாதிரி எடுத்து செல்வதற்கான வாய்ப்பு, முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகிறதுனால இந்த வாய்ப்பை வந்து கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக சரியாக பயன்படுத்திக்கணும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த பலன்களை முழுமையாக பயன்படுத்தி கொள்வதற்கும் ஒரு சில நெருக்கடியான பலன்களை தவிர்த்து கொள்வதற்கும் அவங்க வந்து செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமைகளில் மங்களநாதர் அப்படிங்கிற பெயரில் உள்ள சிவனை வழிபடுவது வந்து அவர்களுக்கு நல்ல பலனை தருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. என்ன நேயர்களே, கும்பராசிக்கு ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். அடுத்தது மீன ராசிக்கு ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.